போலி ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்த புதுச்சேரி நபர் மோசடி கும்பலிடம் ரூபாய் இரண்டு புள்ளி எழுபத்தி எட்டு லட்சம் இழந்துள்ளார். புதுச்சேரி கோரிமேடு பகுதியைச் சேர்ந்தவர் புருஷோத்தமன். இவரை டெலிகிராம் மூலம் தொடர்பு கொண்ட மர்ம நபர் ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்தால் அதிக லாபத்துடன் பணம் சம்பாதிக்கலாம் என ஆசை வார்த்தை கூறியுள்ளார். இதை உண்மை என நம்பிய புருஷோத்தமன் பல்வேறு தவணைகளுக்காக இரண்டு லட்சத்து எழுபத்தி எட்டாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஆறு ரூபாய் மர்ம நபர் தெரிவித்த ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்து தனக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை செய்து வந்துள்ளார். அதன் மூலம் வந்த லாப பணத்தை புருஷோத்தமன் தனது வங்கி கணக்கிற்கு மாற்ற முயன்றபோது முடியவில்லை. அதன் பிறகே சைபர் மோசடி கும்பலிடம் பணத்தை ஏமாந்தது தெரியவந்தது. இதேபோல் காட்டுக்குப்பத்தை சேர்ந்த மணிஷ்குமார் முப்பதாயிரம், புதுச்சேரி பெத்திக்கானல் வீதியை சேர்ந்த நரேஷ் நான்காயிரத்து எட்நூறு, ரெட்டியார்பாளையத்தை சேர்ந்த சையது ஹோமர் ஆறாயிரத்து முன்னூறு, லாஸ்பேட்டையை சேர்ந்த சதீஷ்குமார் ஆறாயிரத்து தொள்ளாயிரம், அரியாங்குப்பத்தை சேர்ந்த வெங்கடேசன் பதினான்காயிரத்து எட்நூறு, புதுச்சேரி ஜான்சி நகரை சேர்ந்த சரவணன் பதினோராயிரத்து முன்னூறு, நெல்லித்தோப்பை சேர்ந்த மேரி ஜெஸ்பின் பதினெட்டாயிரம் என மொத்தம் எட்டு பேர் சைபர் மோசடி கும்பலிடம் மூன்று லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரத்து நானூறு ரூபாய் இழந்துள்ளனர். இதுகுறித்த புகாரின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர்.